Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் ஒரு அற்புதமான ஒரு கீரையை வச்சு நம்ம ஒரு இட்லி பொடி செய்ய போகிறோங்க. இந்த கீரையை பயன்படுத்தி சித்த மருத்துவத்தில் மாத்திரைகள் வந்து செய்கிறாங்க. இந்த மாத்திரைகள் வந்து நம்ம உடம்புல பல அற்புதங்களை செய்யக்கூடியதுங்க. இவ்வளவு அற்புதமான இந்த கீரையில வந்து நம்ம பொடி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை வந்து இந்த கீரைக்கு உண்டுங்க. இந்த கீரை வந்து குழந்தைகளுக்கெல்லாம் நமக்கு தெரியும். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து ஞாபக சக்திக்காக நம்ம கொடுப்போம். அதுதான் டக்குன்னு நம்மளோட மைண்டில் வரும் இல்லைங்களா? ஆனால் இந்த கீரை வந்து எவ்வளவோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து வியாதிகளையும் தீர்க்கக்கூடியது. அதாவது நாள்பட்ட தன்மையுள்ள அனைத்து வியாதிகளையும் தீர்க்கக்கூடியது இந்த கீரைங்க. இந்த கீரையை பயன்படுத்தி நம்ம இப்போ இந்த பொடி வந்து எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பொடி வந்து எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம வல்லாரைக்கீரை இட்லி பொடி ரெடி பண்ண போகிறோங்க. இதுக்கு வந்துட்டு நான் நல்லா 3 கைப்பிடி அளவு வல்லாரைக்கீரை வந்து நம்ம வீட்டிலையே இருந்ததுங்க. நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா கழுவிட்டு நல்லா நிழல்லையே உலர்த்தி எடுத்துட்டேங்க. ஏன்னா இந்த கீரைகள் வந்து நிழல்லையே உலர்த்தணுங்க. இல்லை நம்ம வெயிலில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கக்கூடிய மருத்துவ குணங்கள் எல்லாமே போயிடுங்க. அதனால் நம்ம வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது, நிழல்லையே வச்சுக்கணும். நிழல்லையே வச்சு இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நல்லா இப்படி பிடிச்சோன்னா ஒரு 3 கைப்பிடி அளவு வரும். இப்போ இந்த கீரை வந்து இருக்கட்டுங்க. இது கூட நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்த்து வறுக்கணும், அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இந்த பொடி இருந்துச்சு அப்படின்னா தான் நம்ம குழந்தைங்க எல்லாமே நல்லா சாப்பிடுவாங்க. அதுக்காக வந்துட்டு நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இது கூட சேர்த்த போகிறோம் அப்படின்ட்டு பார்க்கலாங்க. இப்போ நம்ம இந்த பொடி செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கக்கூடிய பொருட்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உளுந்து, கடலைப்பருப்பு, ஜீரகம், மிளகு, மல்லி, பெருங்காயம், கறிவேப்பிலை, நிடக்கடலைப்பருப்பு, வரமிளகாய். இதுதாங்க இதுக்கான இன்க்ரீடியன்ஸ். இந்த கறிவேப்பிலை பார்த்திங்கன்னா இதுவுமே நான் நிழலில் உலர்த்தி வச்சுருக்கேங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம பச்சையாக இலையை வறுத்து போடுறத விட இந்த மாதிரி காய வச்சு போட்டோன்னா நல்லா மணமாகவும் நல்லா இருக்குங்க. இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பு வந்து நம்ம வறுக்கும்போது சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாமே வறுத்துடலாங்க. நம்ம வறுக்கிறதுக்கு இப்போ ஒரு பேன் வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உளுந்து வறுத்துக்கலாம். இது கிராம் கணக்கில் பார்த்தா ஒரு 150 கிராம் வருங்க. இது வந்து நல்லா செவக்க வறுத்துக்கணும். இல்லைன்னா பச்சை வாசம் அடிக்கும், பொடி வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இப்போ உளுந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா செவந்து வந்துட்டுருக்குங்க. இது வந்துட்டு நம்ம கையெடுக்காமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா வறுபட்டு வருங்க.
உளுந்து வந்து எல்லாமே ஒன்று போல் நல்லா செவக்க வறுபட்டுருச்சு பாருங்கள். இந்த டைமில் இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு வந்து இதில் அரை கப் சேர்த்திக்கலாங்க. அதாவது இது 100 கிராம் கடலைப்பருப்புங்க. இந்த கடலைப்பருப்புமே நல்லா செவக்க வறுத்துடணுங்க. இல்லைன்னா நம்மளுக்கு பச்சை வாசம் அடிக்கும். ரெண்டாவது வந்து பொடி வந்து சீக்கிரம் பூச்சி வந்துடும். கடலைப்பருப்பு வந்து இப்போ நல்லா வறுபட்டுருச்சுங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு வந்து பக்குவம். ரெண்டாவது வந்து நல்லா கமகமான்ட்டு ஒரு வாசம் வரும். அதுவும் நம்ம பக்குவமாக எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுத்துடணும். இப்போ வந்து எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் மல்லி சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. மல்லியும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். ஜீரகம் 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த ஜீரகம் வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த ஜீரகம் மிளகு எல்லாமே வறுக்கும்போது பார்த்திங்கன்னா அடுப்பு வந்து நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நமக்கு வந்து இந்த பாத்திரம் நல்லா சூடாகிருக்கும். அதனால் நீங்கள் மீடியமில் வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு வறுபட்டு வந்துடுங்க. பாருங்க, இப்போவே நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுச்சு பார்த்தீங்களா? இதை தான் நம்மளுக்கு பக்குவம். அடா அடா அடா, அந்த மணம் எப்படி தான் இருக்குன்னு பாருங்கள். அந்த ஜீரகம் பொரிஞ்சு வரும்போது அப்பா அவ்வளோ மணமாக இருக்குங்க. நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாங்க. மிளகும் வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் நிலக்கடலை பருப்பு சேர்த்திக்கலாங்க. நம்மளுக்கு நிலக்கடலை பருப்பு வந்து நல்லா வறுவட்டுருச்சுங்க. எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நான் ஒரு 7 மிளகாய் சேர்த்திருக்கேங்க. ஏன்னா நம்ம மிளகு எல்லாம் சேர்த்திருக்கோம். ரொம்ப காரமாக இருந்தால் குழந்தைகள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இல்லை நீங்கள் எல்லாம் நல்லா காரம் சேர்த்திக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் 2-3 மிளகாயும் கூட சேர்த்திக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மிளகாய் ஒவ்வொரு காரமாக இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்து காரம் மட்டும் பார்த்து சேர்த்திக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். மிளகாயும் கறிவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து வந்து அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம வந்து வல்லாரைக்கீரையை வறுத்துக்கலாங்க. நமக்கு 2 டைம் போட்டு வறுக்கிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இன்னும் இந்த அளவுக்கு இருக்குங்க. நம்ம அடுத்த பேஜில் வறுத்துக்கலாம். தலை வந்து நல்லாவே சூடாயிடுச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருந்ததுன்னா போதும். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இனி ஒரு பேட்ச் சேர்த்திக்கலாம். இது வறுத்துட்டு பார்க்கலாங்க. நல்லா ஒரு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்திக்கலாங்க. இந்த தலையோட சூட்லையே ஒரு பரட்டு பரட்டி எடுத்துக்கலாங்க. கல்லுப்பு இந்த அளவுக்கு சேர்த்திக்கலாங்க.
இதுவுமே வறுத்து போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு பொடி வந்து கெடாதுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வறுத்துட்டோங்க. இதை ஆற வச்சுட்டு அதுக்கடுத்து வந்து அரைச்சிக்கலாங்க. வல்லாரைக்கீரையை வந்து நம்ம தனியாக எடுத்துட்டோங்க, சீக்கிரம் ஆறட்டும் அப்படின்ட்டு. இந்த மற்ற ஐட்டம்ஸ் வந்து செலவுகள் எல்லாமே வந்து நம்ம தனியாக வச்சுட்டோம், சீக்கிரம் ஆறட்டுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம வந்து மிக்சி ஜாரில் செத்திக்கலாம். ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வல்லாரைக்கீரையை செத்திக்கலாங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கரகரப்பாக அரைச்சிட்டோம். இது கூட வந்து நம்ம வல்லாரைக்கீரையை சேர்த்திக்கலாங்க. கீரை எல்லாமே சேர்த்திட்டேங்க. அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த அளவுக்கு நல்லா கரகரப்பாக இருக்குது. வல்லாரை இட்லி பொடி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இதை அப்படியே ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சு நான் தேங்காய் எண்ணெய் அல்லது நல்லெண்ணெய், நெய் எது வேணாலும் நம்ம சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இந்த வல்லாரை இட்லி பொடி வந்து நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதை எப்படி யூஸ் பண்ணலாம், இதை எப்படி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதாவது தோசையெல்லாம் செய்யும்போது தோசை மாவில் கலந்தும் கூட நம்ம தோசையை ஊற்றி கொடுக்கலாம். அல்லது இட்லிக்கும் கூட இட்லி மாவில் கலந்து கொடுக்கலாம். சப்பாத்தி மாவு செய்யும்போது சப்பாத்தி மாவில் போட்டு நல்லா கலந்து நம்ம சப்பாத்தியை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி நம்ம பொடியை வந்து எண்ணெய் ஊற்றி எல்லாத்துக்குமே இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டாக ருசியாக இருக்கும். இந்த வல்லாரைக்கீரை பொடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல கார சாரமாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. லைட்டான ஒரு துவர்ப்பு சுவை இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு இதில் எதுவுமே புளி சேர்த்தலை, சர்க்கரை சேர்த்தலை, எதுவுமே சேர்த்தலை. அதெல்லாம் சேர்த்தணும் அப்படின்னு சொன்னால் அதனோட மருத்துவ குணங்கள் வந்து போயிடும் அப்படிங்கிறதுனால நான் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கேங்க. ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நல்லா மணக்க மணக்க அட்டகாசமான சுவையில் நம்மளுடைய வல்லாரை இட்லி பொடி வந்து ரெடிங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த பொடி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.